Hi friends, welcome to T S jewellery. இந்த தீபாவளிக்காகவே நம்ம செம்ம பட்ஜெட் காம்போ கொண்டு வந்திருக்கோங்க. இது எல்லாமே டீனேஜ் ஸ்டூடெண்ட் போட்டுக்கிற மாதிரி, டீனேஜ் பசங்க போட்டுக்கிற மாதிரி, நம்மளுமே போட்டுக்கலாம். அந்தளவுக்கு அழகழகான கலெக்ஷனாக பார்த்து கொண்டு வந்திருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இது எல்லாத்தோட ரேட்டுமே தனித்தனியாக தெரியும். நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். டூ ஹண்ட்ரட் வரைக்குமே உங்களுக்கு கம்மியாக வர மாதிரி இருக்கும் காம்போனாவே. அழகான பிரேஸ்லெட், ஷா ஷார்ட் செயின், அது இல்லாமல் உங்களுக்கு பெண்டன்ட்டு, இயரிங்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ரிங்கு, ஃபோர் செட்டும் சேர்த்தியே எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோங்க. ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா நாற்பது ரூபா கேட்பாங்க. இதுவே நீங்கள் ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். நெக்ஸ்ட் டிசைனு அழகான ஆப்பிள் பெண்டன்ட்டுங்க, எயிட்டீன் இன்ச்சஸ் செயின், அழகான பிரேஸ்லெட்டு, அதுக்கு மேட்சிங்காக கம்மல் இனாமல் வச்சுட்டு இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரியான ஒரு க்யூட்டான ரிங்கு, எல்லாமே சேர்த்து செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். நீங்கள் தனித்தனியாக வேணும்னாலும் இந்த ஷார்ட் செயின் மட்டும் நீங்கள் பெண்டன்ட்டோட வாங்கிக்கலாம், கம்மல் மட்டும் வாங்கிக்கலாம், பிரேஸ்லெட் மட்டும் வாங்கிக்கலாம். உங்களோட விருப்பம் தான். பட் காம்போவாக எடுத்தீங்க அப்படின்னா ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு நல்ல கிஃப்டாக கொடுக்கலாம், கண்டிப்பாக மறக்க மாட்டாங்க. அழகான கிஃப்டாகவுமே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிரேஸ்லெட், ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர இந்த பிரேஸ்லெட் பார்க்குறக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். மேட்சிங்காக எயிட்டீன் இன்ச்சஸ் செயின், அதுக்கு மேட்சிங்காக அந்த ரூபி கலர் கல் அண்ட் ஒயிட் கலர் கல் சேம் டு சேம் வர்ற மாதிரியே இயரிங்கு, அதுக்குமே உங்களுக்கு மேட்ச் பண்ணிவிட்டு ரிங்குமே கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே ஃபுல் ரூபி கல் கொடுத்துருக்காங்க. அழகான ring, full set seven fifty மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிரேஸ்லெட்டு, உங்களுக்கு ஒரு காயினில் வர்ற மாதிரியான எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் பெண்டன்ட்டோடு வந்துடுது. அதுக்கு மேட்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்டட்டுமே வருது. இந்த ஸ்டட்டுமே உங்களுக்கு ரூபி கல் வச்சு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி ரோஸ் கோல்டும் ரிங்குமே வருது. எல்லாமே சேர்த்து எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ரீசனபிளான ப்ரைஸில் ஒரு நல்ல கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக மறக்கவே மாட்டாங்க. ஒரு வீட்டில் ரெண்டு பொண்ணு மூணு பொண்ணு இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு செட்டு வாங்கினாவே போதும், மாற்றி மாற்றி நம்ம போட்டுக்கலாம். அழகான பிரேஸ்லெட், ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வர பிரேஸ்லெட்டு, அதுக்கு பெண்டன்ட் பாருங்கள், க்யூட்டான பெண்டன்ட்டோட பாக்ஸ் செயின், ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். அழகான ஜிமிக்கி, ஒரு க்யூட்டியாக க்யூட்டான அட்ஜஸ்டபிள் ரோஸ் கோல்டு ரிங்கு, எல்லாமே சேர்த்து செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் டிசைனு இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைனில் வர உங்களுக்கு அந்த பிரேஸ்லெட்டு, பிரேஸ்லெட் மட்டுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். த்ரீ நைன்ட்டி ஃபோர் ஃபிஃப்டின்னு விற்றுட்ருக்காங்க. நம்ம ஃபுல் செட்டே செவன் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். பட் லிமிட்டெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹார்டின் பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா சுற்றி வருமே உங்களுக்கு கல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறக்கு அப்படியே டைமண்ட் லுக்கில் வருது. Eighteen inches square box chain போட்டிருக்காங்க.
அது இல்லாமல் கம்மலுமே வந்துடுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஐம்பொனில் வர பிரேஸ்லெட்டு. இந்த பிரேஸ்லெட் மட்டுமே ஃபோர் ஃபிஃப்டி வந்துடும் உங்களுக்கு. இந்த அது இல்லாமல் செயின், ஸ்டட்டு, அது இல்லாமல் க்ரௌன் டைப்பில் வர மாதிரியான ரிங்கு எல்லாமே சேர்த்து செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். உங்களுக்கு குரூப்பில் ஜாயின் பண்ண வேணாம், நான் கஸ்டமர் அப்படின்னா நீங்கள் வெப்சைட் புக்கிங்குமே இருக்குது. W W W T S brand jewellery dot காம்ன்ற வெப்சைட்டில் போயுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அழகான செட்டுங்க இது. Flower design, row rose flower இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் வர மாதிரியான பிரேஸ்லெட்டு. அதுக்கு மேட்ச் பண்ணிவிட்டு அதே ஃப்ளவர் நடுவில் வர மாதிரி ஹார்டின் பெண்டன்ட்டு, அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்கு எல்லாமே அந்த ரோஸ் டிசைனில் வர மாதிரியே கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு ஃப்ரீயாகவே வர மாதிரி ஒரு ரோஸ்லேயே வர மாதிரியான ஒரு அட்ஜஸ்டபிள் ரிங்கு எல்லாமே சேர்த்து செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட்டு செட்டு இதுவுமே ஒரு கேரளா பேட்டர்னில் வர மாதிரியான பிரேஸ்லெட்டு, ஒரு டைமண்ட் கட்டிங்கில் வர மாதிரியான பெண்டன்ட்டு, அதுவுமே ruby ruby with white colour கல் இருக்குது. அதுக்கு மேட்ச் பண்ணிவிட்டு ஸ்டட்டுலேயுமே அதே கலர் கல் கொண்டு வந்திருக்கோம். Eight eight eighteen inches box chain போட்டிருக்கோம். எழுநூற்றம்பது ரூபா மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.